இந்த சங்கு குவியெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய ரிப்போர்ட்ல கொடுத்துருக்காங்கல்ல, மிகப்பெரிய ஃபேக்டரி வந்து அண்டர்வெண்ட் ஆயிருக்குல்ல. செல் ஃபேக்டரி, அந்த பால் பண்ற ஃபேக்டரி, தகழி உருளைகள் பண்றது, அந்த மணிகள் பண்ற ஃபேக்டரி வந்து மண்ணுக்குள்ள போயிருக்குன்னு இப்போதைக்கு சொல்றாங்க. தமிழ்நாட்டோட 250 ஏக்கர் வேஸ்ட் ஏரியா, ஒரு நகரம் செட்டப் உள்ள கிடக்கு. அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, ஆடு மேய்க்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துல ஜேசிபி போட்டு தோண்டும் போது நிறைய கட்டடங்கள்லாம் உள்ள இருந்துச்சு. பழங்கால புத்தர் விகாரெல்லாம் வந்துச்சு. இப்போதைய காலகட்டத்தில் நதிநீர் மேலாண்மை எப்படி இருக்கு, ரிவரோட கேனல்ஸ் எங்க போகுதுங்கிறத கரெக்டா எக்ஸாக்டா வரைஞ்சிட்டு ஆஃப்டர் 3 இயர்ஸ்ல ஒரு டிராயிங் அவர் வந்து வரைகிறாரு. என்ன வரைகிறாருன்னா பழைய பேட்டர்ன்ல அதுல வந்து கீழக்கரை பெரிய பட்டணத்துக்கு இடையில வந்து ஒரு இது கப்பலா இருப்பாங்க, ஒரு கேனல் போட்டு உள்ள வந்து உள்ள எக்ஸ்பேண்ட் ஆகி ரவுண்ட் ஃபார்ம் ஆகும். நாவியல் வந்து உள்ள வந்துரும். கடலுக்குள்ள நம்மால் மண்ணு போடல, கல்லு போடல, இயற்கையை வந்து அஃபெக்ட் பண்ணல. கேனல் போட்டு உள்ள கொண்டு வந்து நாவியல் வந்து பூமிக்குள்ள வந்துரும். அப்படி ஹேண்டில் பண்ணிட்டு அப்படி அப்படி சைலோட் ஆகி வெளியே போயிரும். இந்த துறைமுகம் அடுத்த நேரம் கல்லூரணியில் வருது. கல்லூரணி ஏன் சொல்றேன்னா, அந்த வேப்பலோட ஓட கடல்ல கலக்க முகத்துவாரத்துக்கு அந்த பக்கமும் குளத்தூருக்கு கிழக்கி அந்த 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 கப்பலார காமிக்கிறாங்க. செகண்ட் போர்ட் ஆயிடுச்சா, அந்த போர்ட்டுக்கும் போர்ட் அங்க இருக்கு. போர்ட்டோட மருதூருங்கிறது மருவூர் பாக்கத்தோட மருவலா இருக்கலாம். மருவூர் பாக்கத்து மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் ஏரியா. இதுக்கு அடுத்துதான் பட்டினங்கிற வார்த்தையை வந்து மேப் கோசால் லண்டனோட மேப்ல வந்து 5 மேப்ல வந்து ரெஃபர் பண்றாங்க. பட்டினமருதூருக்கு தெற்க வந்து கீழ்பட்டங்கிற நகரத்தை டெஃபைன் பண்றாங்க. இப்ப தருவக்குளங்கிற பேர்ல மாறிடுச்சு. இப்ப அந்த தருவக்குளம் கீழ்பட்டம் நகரம், அந்த பட்டினத்தோட மருவூர் பாக்கம் இந்த இடம். போர்ட் சிட்டி வந்து கல்லூரணி. நீ கல்லூரணிங்கிற ஊர் அந்த அந்த குறிப்பிட்ட ஒரு இடம் ஃபுல்லாவே வந்து ரிசர்வ் ஏரியா மாதிரி ஒதுக்கி இருக்கு. அப்ப இந்த நதியோட முகத்துவாரத்துல தான் இந்த இந்த நகரம் இருந்திருக்கு. இந்த நதிக்கு வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தா இந்த மலட்டாரோட தாமிரபரணியை வந்து கனெக்டிங் பண்ணிருக்கணும். ரிவர் கனெக்டிங் வேற எந்த நதியிலும் கிடையாது. தாமிரபரணியில இருந்து ரிவர் கனெக்டிங் பண்ண இடம் தான் கங்கை கொண்டான். கங்கை கொண்டான்ல ஒரு பாண்டை வெட்டி அந்த பாண்டு மூலமா அங்கிருந்து தண்ணி வேணா இங்க கொண்டு அனுப்புறது, இங்க தண்ணி வேணா அங்க அனுப்புறது அப்படிங்கிற பார்சல் இருந்து ஷேரிங்காக கங்கை கொண்டான்ல வந்து பாண்டை வெட்டி பண்ணி டெக்னாலஜி வந்து இந்த ஊர் கொடுத்துருக்காங்கன்னா இதுதான் கேபிட்டல் ஆஃப் the Korkai. கொற்கைங்கிறது not a single place. கொற்கைங்கிற not a single place. இவன் 3 துறைமுகத்தை டெஃபைன் பண்ணி கொடுத்தான் ராபர்ட் ஓரம். அவன் 1778 வரைஞ்ச வரைபடம் இன்னைக்கு நமக்கு அந்த நதிக்கும் சான்றாகுது, 3 துறைமுகம் இருந்தது சான்றாகுது. சென்டர் பிளேஸ் தான் கண்டிப்பா கேபிட்டலா இருந்திருக்கணும். மக்கள் நிறைய நிறைய வந்து அந்த செப்பு காசுகளும் எடுத்திருக்காங்க. இப்போலாம் வந்து டெக்னாலஜி 1995 காலத்துல வந்து எக்ஸ்ஆர்எஃப்லாம் கிடையாதுல்ல.
ஆமா.
அப்போ அவங்க வந்து அதை பார்க்கறது செம்பு மாதிரி தான் இருக்கும். நம்ம கேலிபிரேட் பண்ணி பார்க்கும்போது அதில் வந்து 2.616% 44% வரைக்கும் கோல்டு மிக்சிங் இருக்கு. அதுல ஒரே ஒரு காயின்ல மட்டும் ஐம்பொன் இருக்கு. செம்பு காமிச்சிட்டு, தங்கம் காமிச்சிட்டு, வெள்ளி காமிச்சிட்டு, அதர்ஸ்ல 23% இருக்கு. அந்த அதர்ஸ்ங்கிறது நம்ம டிஸ்கஸ் பண்ண சொல்றாங்க காரியமா இருக்கும்.
ஆனா காயின் வந்து கருப்பா இருக்கு. காரியம் வந்து என்னதான் நீங்க பழைய ஆன்டிக்கான காரியத்தை நீங்க வந்து ஆசிட்ல போட்டா மட்டும் தான் கலர் மாறும். மாறாத பக்கம் காரியம் இருந்தா கண்டிப்பா சம் பர்சன்டேஜ் இது அயன் இருக்கணும். ஏன்னா சிங்க் வந்து லேட்டரா தான் கண்டுபிடிக்கப்பட்டது. 1746ல தான் சிங்க் வந்து தனியா செக்ரேட் பண்ணி பண்ணாதான் சயின்ஸ் நம்ம சொல்லுது. அதுக்கு முன் ஆனா நம்ம கிமு 300 400 நம்ம யூஸ் பண்ணிட்டோம். ஜிங்கை நம்ம எடுத்து யூஸ் பண்றோம். ஆனா செக்ரேட் பண்ணி பிரிக்கிறது வந்து அந்த 1746லங்கிறதா சயின்ஸ் சொல்லுது, நம்ம சொல்லுது. அப்போ காரியம் தான் பயன்படுத்திருக்கணும். அப்போ அயன் பயன்படுத்தினா ஐம்பொன். இந்த ஐம்பொன் காசுங்கிறது வந்து இது சங்க காலத்துக்கு கொண்டு போயிடும். அப்போ பேஸ் மெட்டல்ஸ்ல பண்ணிருக்காங்க. அந்த பேஸ் மெட்டல்ஸோட காயின் வந்து கிரேக்க நாணயத்தோட மேட்ச் ஆகும்போது அது கிமு 187 உள்ள பேட்டர்னோட காயின். அது காயினோட ஷேப்பே மீன் மாதிரி இருக்கும். மீன் எம்போல இருக்க உள்ள இருக்காது. காயினோட ஷேப்பே ஃபிஷ் மாதிரி இருக்கும். அதுல வந்து எழுத்துக்கள் வந்து தமிழ் எழுத்துக்கள் மாதிரி, இப்போ தமிழ் எழுத்துக்களோ வட்ட எழுத்துக்களோ கிடையாது, குச்சி குச்சியா இருக்கு. மேபி வந்து பெருங்கற்கால எழுத்துக்களா மூதமிலியா அப்படிங்கிறது ஆய்வுக்குட்பட்டது. இதெல்லாமே டாக்குமெண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்த பிறகு அவங்க வந்து பண்றாங்க. இந்த சாலை வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக டாக்குமெண்ட் பண்ணி கலெக்டர் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். கண்டினியூட்டி சாலை மாதிரி தெரியுது சார், ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணும். நம்ம அப்சர்வ் பண்றதை சொல்லிட்டோம்னா நாளைக்கு யாராவது ஒரு ஆள் கேரி பண்ணி வெளியே கொண்டு வந்துருவாங்கிறதால நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக அந்த பணியை நம்ம பச்சிரோம்.